எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான மொறு மொறுன்னு அடை எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து இது அடை தோசை அப்படின்னு கூட சொல்லுவா. ரொம்ப கிறிஸ்பியா நம்ம வந்து ஓலை பக்கோடா, ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவோம் இல்லையா, பட்டநாடா முறுக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்ல இருக்கக்கூடிய அடை வந்து டிஃபன் தான் இது. இது எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு என்ன மாதிரி அரிசி எடுத்திருக்கேன், என்ன பொருள் சேர்த்து அரைக்க போறோம், எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 3 டம்ளர் அளவுக்கு, அதாவது 3 கப் அளவுக்கு ஃபுல் பாயில் புழுங்கல் அரிசி எடுத்துக்கணும். நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, ஆஃப் பாயில் கிடையாது, புழுங்கல் அரிசி, ஃபுல் பாயில் புழுங்கல் அரிசி, நல்லா ஃபுல்லாகவே பாயில் பண்ண அரிசியாக இருக்கணும். அந்த மாதிரியான 3 கப்பு அளவுக்கு இல்லை 3 டம்ளர் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு ஒன்று ஒன்று வந்து ஒரு 200 கிராம் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கிராம் கணக்கில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு 600 கிராம்னு சொல்லலாம். கப்பு அப்படின்னா 3 கப்பு, 3 டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் கடலை பருப்பும் 3/4 டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து ஒரு 2-3 மணி நேரம் கிட்ட நம்ம வந்து ஊற வச்சிடணும். பருப்பை வந்து தனித்தனியாக தான் ஊற வைக்கணும், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா துவரம் பருப்பு வந்து சீக்கிரமாக மசிஞ்சிடும். கடலை பருப்பு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் அரைப்படும். அதனால இது வந்து டேஸ்ட் வேரியேஷன் ஆகும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் தனித்தனியாக ஊற வச்சு உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால 3/4 டம்ளர் கடலை பருப்பும் 3/4 டம்ளர் துவரம் பருப்பும் தனித்தனியாக ஊற வச்சிருக்கேன். புழுங்கல் அரிசியும் இந்த மாதிரி தனியாக ஊற வச்சு களைஞ்சி வாஷ் பண்ணிட்டு அதையும் வந்து தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். நம்ம வந்து நீங்கள் கட்டி பெருங்காயமாக போடுறீங்க அப்படின்னா மாவு அரைக்கும் போது போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாவுல சேர்க்கிற போது பவுடர் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 4-5 மிளகாய் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எப்படி அரைக்க போகிறோம் அப்படிங்கிற மெத்தடு தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். கிரைண்டர்லையும் அரைக்கலாம். கிரைண்டர்ல அரைக்கிற போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நைஸாக ஆயிடுது அப்படின்னா அந்த அடையோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கடலை பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அடைக்கு தோசைக்கு எப்பவுமே இட்லிக்கு கூட மாவு அரைக்கிற போது பருப்பு ஊற வைக்கிறச்ச என்ன பண்ணணும்னா முதல்லயே நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல வந்து ஜலத்தை வந்து நல்ல தண்ணியை விட்டு நம்ம ஊற வைக்கிற போது அந்த தண்ணியே வச்சு தான் நம்ம வந்து இதை அரைக்கணும். அப்பதான் வந்து அதோட டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊறினா இந்த தண்ணியை கீழே இருத்துறாதீங்க, ஏன்னா இதுல நிறைய சத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி வந்து தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்துல இருத்துக்கலாம். கொஞ்சமா வந்து இதுல தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து கண்டினியூவா வந்து நைஸா ஓட்டக்கூடாது, திருப்பி திருப்பி தான் எடுக்கணும். வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு நம்ம அரைக்கணும். இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஒரே ஒரு தடவை. இப்ப இதை திருப்பி திருப்பி அரைச்சி எடுத்துட்டு எந்த பக்குவத்துக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும். லேசாக அங்கங்கே ஒரு கால் பருப்பு இருந்தது அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த அடையோட டேஸ்ட் வந்து கிறிஸ்பி வந்து கிடைக்காது. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி துவரம் பருப்பையும் அரைச்சி எடுத்துட்டு அரிசி எந்த பக்கத்துக்கு இருக்கணும் அப்படிங்கிறது அதையும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ துவரம் பருப்பை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ துவரம் பருப்பையும் அந்த கடலைப்பருப்பு மாதிரியே நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டு கோர்ஸாக உங்களுக்கு பார்க்கறச்சேவே தெரியும். அதையும் வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பருப்பு ரெண்டுமே மிக்சியில் ஒரு 3 தடவை திருப்பினாலே நமக்கு அந்த பக்குவம் வந்து கிடைச்சிரும். இப்போ நம்ம வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த அரிசியும் பார்த்தீங்கன்னா ரவை ஸ்டேஜுக்கு அரைச்சிக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கூட இன்னும் கூட கொஞ்சம் கோர்ஸாக ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப வயசானவா சாப்பிட்றா அப்படின்னா மட்டுமே நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். நார்மல் பர்சனுக்கு இது ரொம்ப ரொம்ப கரெக்டாக கிறிஸ்பியான அடையாக ஒரு இருக்கும். இப்போ நான் காரத்துக்கு ஒரு 4 மிளகாய் கிட்ட போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து தேவைக்கேற்ப அவளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம அந்த பருப்பு ஊற வச்சிருக்கோம் இல்லையா தண்ணி, இந்த தண்ணியே வந்து நம்ம சேர்த்து அரிசியும் அரைச்சிக்கலாம். அரிசியும் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஓட்டி அந்த மாதிரி கிறிஸ்பியாகவே எடுத்துக்கணும். அப்போதான் வந்து ரொம்ப ரொம்ப அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது பச்சரிசியை விட புழுங்கலரிசியில் பண்ணும்போது ஆறிட்டா கூட அடை வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லாயிருக்கும். அடையை வந்து இந்த அரிசியை வந்து நம்ம 2-3 தடவையாக கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதையும் ஒரு தடவை அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன். இப்போ நம்ம வந்து மிளகாய் சேர்த்து அரிசியை இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சிருக்கோம் பாருங்க. இப்படி எடுத்தோம் அப்படின்னா ரவை மாதிரி கொர கொரப்பாக ஒரு மாதிரி நர நரன்னு நல்லா தெரியும். இந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து சேர்த்துடலாம். இதில் நான் வந்து ஏன் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அரைக்கிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கலாமா அப்படின்னு கேட்டால் பருப்பை வரைக்கும் தனியாக அரைச்சிட்டு அரிசியை தனியாக அரைக்கிற போது தான் நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். எல்லாத்தையும் கிரைண்டரில் சேர்த்து நிறைய அளவு குவான்டிட்டி அரைக்கிற போது வேணால் கிரைண்டரில் அரைக்கலாம். இருந்தாலும் 1 கிலோ வரைக்கும் நாம மிக்சியிலே இந்த மாதிரி அரைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து வாசனைக்கு நம்ம ஒரு ஸ்பூன் தனியா கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட தனியா சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி விதை இதையும் சேர்த்து நம்ம இதோட அரைச்சிக்கலாம். மிச்சம் இருக்கிற அரிசியும் இதே மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம வாசனைக்கு நான் வந்து பெருங்காய பொடி தான் போட போகிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அரைக்கும் போதே நான் வந்து இன்னைக்கு பவுடர் சேர்க்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அடுத்தது நாம பார்க்கலாம்.
இப்போ நாம் மாவு வந்து அரைச்சி முடிச்சாச்சு. இதில் வந்து வாசனைக்கு கருவேப்பிலையும் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஆனால் தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் கிட்ட பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சுட்டேன். அதுவும் வந்து சூடாகிடுத்து. மாவோட சேர்த்து நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு போருமா அப்படிங்கிறத நல்லா வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கூடுதல் காரம் தேவை அப்படின்னா நான் வந்து ஒரு 4-5 மிளகாய் தான் எடுத்துட்டுருக்கேன். எங்களுக்கு குறைவான காரம் போதும் அப்படின்ட்டு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சமாக வந்து நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் கல் சூடாயிடுத்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வாழைக்காய் காம்பு இருந்ததுன்னா வாழைக்காய் நறுக்கும் போது அந்த காம்பை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, தூக்கி போடாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக நறுக்கி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தோசைக்கல்லில் தடவுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைக்காய் சமைக்கும் போது நாம் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கலாம். இதுக்காக வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து இந்த வாழைக்காயோட பால் வந்து படும்போது ஒட்டாமல் நல்லா எடுக்க வரும், தோசையெல்லாம் நல்லா எடுக்க வரும். கொஞ்சமாக மாவு விட்டு நம்ம வந்து நல்லா மெலிசாக தடவிட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியான அடையாக வந்துடும். இப்போ சுற்றி வந்து கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். மேலே மூடணும் அப்படிங்கிறதுல ஸ்லோ ஃப்ளேமில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த ஓரங்கள்லாம் ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அங்கங்கேயும் ஒரு ஹோல் போட்டுட்டு நம்ம அதில் வந்து எண்ணெய் விடும்போது உள்ளுக்குள்ளே நல்லா வந்து மொறு மொறுன்னு நல்லா வெந்திருக்கும். உள்ளுக்குள்ளேயும் வந்து எண்ணெய் நல்லா போகும். இந்த ஒவ்வொரு ஓட்டைக்குள்ளேயும் ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து திருப்பி போட்டு நல்லா வெந்துடுது. சூப்பரான அடை வந்து நமக்கு ரெடி ஆகிடுது. ரொம்பவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும். புழுங்கல் அரிசி போட்டு நம்ம பண்ணுறதுனால தான் இதை வந்து அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பச்சரிசியை விட புழுங்கல் அரிசியில் பண்ணும்போது அதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த கிறிஸ்பியாகவும் ரொம்ப அதை எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடைக்கு அவியல் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சாம்பார், இல்லை தேங்காய் சட்னி, நம்மள்ட்ட என்ன இருக்கோ தொட்டுக்கலாம். வெல்லம் தொட்டுண்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி மிளகா அப்படி, மாங்காய் தொக்கு, என்ன இருந்தாலும் இதுக்கு சைட் டிஷ் வந்து ஓகேவாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கிறிஸ்பியான மொறு மொறுன்னு அடை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியான அடை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சொன்ன இதே ரேஷியோவில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.